It's about சினிமாலைக்கு இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா Bigg Boss Season nine live streaming updates பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Prajin, Sandra and Divya Ganesh இவங்க மூணு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பேசக்கூடிய முக்கியமான ஒரு ஆளில் வந்து ஒரு மூணு ரெண்டு பேர் வந்துருக்காங்க. ஸோ அதில் வந்து இப்போது மூணாவதாக ஒருத்தர் இன்க்ளூடும் வந்து ஆகிறது பார்க்க முடியுது. ஒன்று திவாகர். ஸோ திவாகர் வந்து நடிப்பு அரக்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்டு இருக்கார்ல, அதை வந்து இவங்களுக்கு வந்து ஏற்றுக்க முடியல. வாட்டர்மெலன் ஸ்டார்னு சொல்லி ஒரு ரொம்ப கிரிஞ்சாக இருக்குது அந்த டைட்டில் எப்படி வச்சுருக்கீங்கன்னு சொல்லி அதை வந்து அவங்க ட்ரிகர் பண்ணி விட்டாங்க. ஸோ இப்போ வந்து வாட்டர்மெலன் ஸ்டார்க்கு வந்து எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வியானா, விஜய் பார்வதி எல்லாருமே நீங்கள் வந்து இந்த இடத்துல பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான காரணமே அதுதான். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து அது கிரிஞ்சு அப்படின்னு சொல்கிறத வந்து நீங்கள் ஏற்றுக்காதீங்க, அதுதான் உங்களுக்கு ஒரு அடையாளத்தை வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாம் சொல்ல, அதுக்கப்புறம் இப்போ அவங்க அதை பற்றி வந்து பின்னாடி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி விஜய் பார்வதியும் வந்து அவங்க வந்து நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத கண்டினியூவாக வந்து மானிட்டர் பண்ணிட்டே இருக்காங்க. நான் கனியக்கா கூட இவ்வளோ நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன், அது அப்படியே வந்து அவங்க என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி எங்கேயாவது வெளியே நான் எங்கேயாவது வேறு யார்கிட்டயோ பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னா நம்மளே வந்து பார்க்குறாங்க, நம்ம ரியாக்ஷன் என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க நோட்டீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்வதி பற்றி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து Amit. ஸோ அமித்தை பற்றி இவங்க மூணு பேருமே வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து செமையாக டபுள் கேம் ஆடுறாரு. நான் வந்து பார்வதி கிட்ட வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. Sandra வந்து சொல்கிறாங்க, பார்வதி கிட்ட வந்து Amit உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து Prajin சொன்ன ஒரு விஷயத்த வந்து ஊசி இல்லாமல் நூல் எப்படின்னு சம்திங் ஏதோ ஒரு டைலாக் சொல்லியிருப்பார் போல். ஸோ அந்த ஒரு டைலாக்கை மென்ஷன் பண்ணி அதை எப்படி அவ்வளோ கொச்சையாக வார்த்தையை வந்து அவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதாக வந்து பார்த்திங்கன்னா பிரஜினை பற்றி பின்னாடி ஏற்றி விட்டுட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து விஜே பார்வதிகிட்டே ஏற்றி விட்டுட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ வந்து அவங்க கேட்டு அதை வந்து ஷாக் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் வந்து எல்லாரோட குட் புக்ஸ்லேயும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வேலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அமித்தை வந்து பார்த்திங்கன்னா இவங்க கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதே சொன்ன உடனே வந்து Divya கணேஷ் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகிட்டாங்க. ஆமாம், நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ வரையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ Divya வந்து அவங்க தனியாக ஆனாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். பட் இவங்க கூட இவங்க ஒரு கேங் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் வர்றதை பார்க்க முடியுது. ஸோ Prajin வந்து அவ்வளோவா ஸ்ட்ராங் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஸோ இப்போ வரையும் வந்து பெருசாக ஒன்றும் பண்ணுற மாதிரி தெரியல. ஸோ சாண்ட்ராவும் வந்து பார்த்திங்கன்னா நேற்று அவங்க பேசின பேச்சுக்கெல்லாம் என்னென்னமோ நினச்சோம். பட் இப்போ வந்து அதை எல்லோரும் சொன்னாலுமே வந்து அவங்க சரி யாரோ சொல்ல சொல்லியிருக்காங்க பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாக தான் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அவங்ககிட்டயும் வந்து இன்றைக்கி எல்லாரும் அந்த ஒரு பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணி சொல்லும்போது அவங்க பாட்டுக்கு சிரிச்சிட்டு தான் வந்துருந்தாங்க. ஸோ Divya கணேஷ் மட்டும்தான் நேற்று எப்படி வந்தாங்களோ இப்போ வரையும் அதையே மெயின்டைன் பண்ணுறது வந்து பார்க்க முடியுது. வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் ஃபர்தராக எப்படி போக போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக்பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.